பட்ட பகலில் சைக்கிளில் ஷோ காட்டியும் கூட விஷாலை பார்க்க ஈ காக்கா கூட அண்டாதது பரிதாபத்திலும் பரிதாபமே.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
மக்களவை தேர்தலில் திரைப்பிரபலங்கள் பலரும் வாக்களித்த நிலையில் நடிகர் விஷாலோ வித்தியாசமாக வருவதாக நினைத்து சைக்கிளில் வந்தார்.
இதெல்லாம் உங்களுக்கு தேவையா சார்?
அண்ணாநகர் வள்ளியம்மாள் மெட்ரிகுலேஷன் பள்ளி வாக்குச்சாவடியில் வாக்களிக்க வீட்டில் இருந்தே சைக்கிளில் கிளம்பிய நடிகர் விஷால் அண்ணாநகர் சாலையில் தனி மரமாக ஓட்டி வந்தார்.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல, நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல, கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல, வந்துடுச்சு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
கடந்த தேர்தலின் போது நடிகர் விஜய் சைக்கிளில் வந்தது ஹாட் ஆஃப் the topic ஆனது. அதே போல விஷாலும் சைக்கிளில் வர, ஆனால் யாருமே கண்டுகொள்ளாமல் பல்பு வாங்கியதுதான் மிச்சம்.
கொஞ்சம் பாரு.
One and only peace.
எப்படி?
கொஞ்சம் பாரு.
அண்ணாநகர் சாலையில் தனி மரமாக ஓட்டி வந்தார்.
நம்ம தியேட்டர்ல உன் படத்தை ஓட்டுனேன்னு வை, ஸ்கிரீனு கீஞ்சிரும்.
என்னமோ ரசிகர்கள் கூட்டம் வந்து தள்ளுமுள்ளாகி ஓட்டு போட வந்ததைப் போல விஷால் கொடுத்த பில்டப்புக்கு அளவே இல்லைதான்.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
கொஞ்சம் வெளியே போங்க.
ஏன்னா என்னால தப்பு தப்பான பேர் வரக்கூடாது.
சமீப காலமாக சோசியல் மீடியாக்களில் ட்ரோல் கண்டென்ட் விஷால் தான்.
செம டிமாண்ட் இருக்கு.
அதிலும் உணவு அருந்து முன்பாக மூன்று மதங்களிலும் பிரார்த்தனை செய்து சாப்பிடும் வீடியோக்களை பார்த்து வயிறு குலுங்க சிரிக்கலாம்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார். எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
விஜய் தமிழக வெற்றி கழகம் என அரசியல் என்ட்ரியை அறிவித்ததும் தாமும் என் நேரமும் அரசியலுக்கு வரலாம் என அறிவித்தார் விஷால்.
யோ என்னயா?
பின்னர் சில நாட்கள் கழித்து இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் அரசியலுக்கு வருவதாக விஜய் மாதிரியே அறிவித்தார் விஷால்.
விளங்கும்டா நாரப்பயல.
ஒரு பில்டப் பண்ண விட மாட்டாளுங்களே.